வேதவதி குஷத்வஜ முனிவரின் மகளாக பிறந்து மிகுந்த நல்லொழுக்கம் கொண்டவராகவும் இருந்தார். பகவான் விஷ்ணுவை திருமணம் செய்ய வேண்டும் என்ற தெய்வீக விருப்பத்துடன் அவர் தனது வாழ்க்கையை விஷ்ணுவுக்கு அர்ப்பணித்தார். தீவிரமான தவச்செயலில் இருந்த வேதவதி தெய்வீக புனிதத்தால் ஒளிர்ந்தார். ஒருநாள் வேதவதி ஒரு மரத்தடியில் அமர்ந்து தியானத்தில் முழுமையாக லயித்திருந்த போது அங்கிருந்து இராவணன் கடந்து சென்றான். அவளின் அழகில் மயங்கிய இராவணன் பெருமையும் காமமும் நிரம்பிய மனதுடன் அவளை நோக்கி வந்தான். இராவணன் அவளின் விஷ்ணு பக்தியை இகழ்ந்து தன்னை திருமணம் செய்ய அழைத்தான். லங்கையின் அரசரான எனது மகிமைக்கு முன் நீ எப்படி இந்த விஷ்ணுவுக்காக தவமிருக்கிறாய் என்று கேலி செய்தான். வேதவதி தனது விஷ்ணு பக்தியிலும் மன உறுதியிலும் நிலைத்திருந்தார். அவர் இராவணனை வெறுத்து, எனக்கு நிம்மதி தேவை, விலகி செல்லவும் என்று கூறினார். ஆனால் இராவணன் தன்னுடைய அகந்தையில் ஆழ்ந்து அவளின் எச்சரிக்கையை புறக்கணித்து அவளைத் தொட்டான். வேதவதி கோபமடைந்து, பெண்ணின் சம்மதமின்றி அவளைத் தொட்ட நீ ஒருநாள் ஒரு பெண்ணால் அழைக்கப்பட்டு அழிவடைவாய். இந்த சாபம் உன் நாசத்துக்கு காரணமாகும் என்று சாபம் அளித்தார். தன்னுடைய ஒழுக்கத்தைக் காப்பாற்ற வேதவதி தன்னையே தீயில் தூக்கிலிட்டார். இறப்பதற்கு முன் நான் மறுபிறவியில் திரும்பி வந்து உன்னை அழைப்பேன் என்று உறுதி தெரிவித்தார். சில காலங்களுக்குப் பிறகு வேதவதி சீதையாக ஜனகராஜாவின் மகளாகவும் இராமனின் மனைவியாகவும் பிறந்தார். இராமாயணத்தில் சீதையை இராவணன் அபகரித்தது அவருடைய அழிவுக்குக் காரணமானது.